வாழ்க்கை பாதையில் எப்பொழுதும் தனியாக நடக்க பழகிக்கொள். உன்னுடன் வருபவர்கள் எல்லாம் உன் தற்காலிக துணையே. உன்னுடைய இதயத்திலும் புத்தியிலும் என்னை மட்டும் துணையாக நினை. தொடக்கமும் நானே, முடிவும் நானே. கவலை கொள்ளாதே, இந்த நிலையும் மாறும். அளவுக்கு அதிகமான அன்பும் எல்லையின்றி கொண்டாடப்படும் நம்பிக்கையும் இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் கண்ணீருக்கும் ஏமாற்றத்திற்கும் இடம் உண்டு. அது நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி. சிந்தித்து செயல்படு, இந்த நிலையும் மாறும். எவர் மீதும் கோபம் கொள்ளாதே, எவர் மீதும் தீரா வெறுப்பு கொள்ளாதே. அவர்கள் தந்த அவமானங்களை கடந்து வந்த பிறகு கோபம் கொள்வதற்கும் நீங்கள் அவர்களை வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதியற்றவர்களாகி விடுவார். வலி கடந்தும் வாழ பழகு. வாழ்வில் ஏமாற்றம் ஏற்படும் போது நிதானமாக யோசித்தால் நாம் எதிர்பார்ப்பே தவறு என்று புரியும். பெற்றது வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் அங்கே கற்பது வாழ்க்கை பாடம். சிந்தித்து செயலாற்றுங்கள். எந்த சூழ்நிலையிலும் உன் உடலையும் மனதையும் நீ பத்திரமாக பாதுகாத்துக் கொள். சூழ்நிலை மாறும், மனிதர்கள் மாறுவார்கள். கடைசி வரை உனக்கு துணை உன் ஆரோக்கியமான உடலும் தெளிவான மனமும் மட்டுமே. சிந்தித்து செயலாற்றுங்கள். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை. எனவே உங்களை அதிகம் மன அழுத்தத்திற்கு கொண்டு செல்லாதீர்கள். ஏனென்றால் சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அவை நிச்சயமாக மாறும். கவலை கொள்ளாதீர்கள். உன் வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ பழகிக் கொண்டாலே போதும், சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்ததுதான். ஆகவே நீ உன்னுடைய மனநிலையை மேம்படுத்திக் கொள். எல்லாமே கைவிட்டு போகிறதே என்று கவலைப்படாதே. மரத்தின் இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர்விடுகிறது. அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர் காலம் உண்டு. கவலை கொள்ளாதீர்கள். இரவுக்கு பின் பகலை தருகின்ற இறைவன், குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின் இன்பத்தையும் தருவான். கவலை கொள்ளாதே, இந்த நிலையும் மாறும். சிந்தித்து செயலாற்றுங்கள்.